அண்ணே, என்ன முன்னாடி கூட்டம் அதிகமா இருந்துச்சு, இப்ப கம்மியா இருக்குது.
தம்பி கொஞ்சம் ஆள்
ஹலோ ஆடு கொஞ்சம் எதிரே சார் போச்சு கெயின் வச்சு எருத்த வச்சு விடுங்கிறேன் கூட. அப்புறம் அண்ணே எப்படி நல்லா இருக்கீங்களா?
நீ எப்படா இருக்க?
நல்லா இருக்கனே. உன் தங்கை எல்லாவா? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஓயாம சரி, நல்லா இருக்கேன்.
மாமா ஓகே மாமா. அருண் மாமா சொன்னா சரியா தானே இருக்கும்.
ஏய் அண்ணே,
ஓ மாமா. அப்புறம் அண்ணே செல்வண்ணே நீங்க எப்படி நல்லா இருக்கீங்களா?
நீ யாரா?
அப்புறம் அண்ணே துரையண்ணே நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம் அனிதா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கனே, சந்தோஷமா இருக்கேன் நீங்களாம் வந்ததுனால.
நான் உங்களுக்கு என்ன வேணும்?
அண்ணே தங்கச்சி.
நீங்கள் எனக்கு அடுத்த மாதம் ரெண்டு பேரும் கல்யாணம்.
அண்ணே என்ன இப்படி ஒரு வார்த்தை சொல்றீங்க?
ஏன் இவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க?
ஏன்னு இப்ப என்ன ஆச்சு? இப்ப சிரிக்கிறீங்களா? என்ன ஆச்சு இப்ப?
அதானே
நினைச்சது
கல்யாணம்னா உனக்கு வேற மாப்பிள்ளை, எனக்கு வேற பொண்ணு.
எனக்கு மாப்பிள்ளை இந்த மாதிரி மாப்பிள்ளை, உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணு.
ஆ, இந்த மாதிரி மாப்பிள்ளையா?
ஆமாங்கண்ணே.
அதுக்கு நீ கல்யாணம் பண்ணாமல் வீட்டில் இருக்கலாமே.
அதனால ஏ அண்ணே இப்படி சொல்லலாமா நீங்க? அப்புறம் தருமானே
முராஜு வாங்கி வச்சிருக்கேன், வேணுமா வேணாமா? சரி சரி சரி.
வேணும். அப்புறம் அண்ணே ஒளிபெருக்கி நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணே? ரசிகர் நீங்களே எப்படி நல்லா இருக்கீங்களா? அக்கா, அம்மா, சகோதரி, சகோதரன்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒருத்த கூட சொல்லலையே. அம்மா நல்லா இருக்கீங்களா? அண்ணே நம்ம வந்தப்போ பொங்க வச்சாங்க, இப்போ ஒருத்த கூட தலையை ஆட்டம் மாட்டேங்கிறாங்க, கையை ஆட்டம் மாட்டேங்கிறாங்க. ஏனே?
அந்த நீ பூரா அசதி, வேலை வெட்டி, வீட்டில் வேலை
அது
அப்புறம் யூடியூப் மணி என்ன ரொம்ப நாளாச்சு சந்திச்சு போலாமா?
வெட்டி.
வந்தமா ஓட்டமா போலாமான்னு இருக்கட்டும். நமது பணி பணியோ ஹாலு ஹாலு ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பாலோ தோப்பு தாண்டா.
இழந்தா பாலோ தொப்பு தாண்டா,
நான் ஏறி
நான் மட்டும் ஏறி
நீங்க 4 பேரு ஏறி
தொங்கட்டுமா? சரி சரி.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பாலோ தோப்பு தாண்டா.
ஏறி நல்லா ஏறி தாண்டா இழந்தா பாலா. நீ சொல்ற பாரு,
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பாலோ தோப்பு தாண்டா. ஏறி நல்லா நான் உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறி கேட்டுமா. ஏறி நல்லா நான் உழுப்பட்டுமா மாமா,
ஏறி நல்லா பறிக்கட்டுமா?
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த
வேற
ஒரு வருஷம் மாமா என்னதாச்சி தலைமுடியாத்த.
போடு.
ஒன்னாச்சு ஒரு வருஷம் மாமா என்னதாச்சி தலைமொழிகி நெஞ்சிலேதான் வாடிடுவோம் மாமா பிரியமான தோணலையே.
வாடின மாமா பிரியமான வரலையே.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இறந்த பாலம். சன்னலாதான் திறந்து வச்சு மாமா தம்களை தாவிரிச்சு வச்சே.
என்னதான் விரிச்சு வச்சு
சன்னலாதான் திறந்து வச்சு மாமா தம்களை தாவிரிச்சு வச்சே. நல்ல பாம்பு
நல்ல பாம்பு
நல்ல பாம்பு ரூபம் கண்டு மாமா சாமத்தில நான் வருவேன். ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா.
மாமா இழந்த பாடம் தொப்பு தாண்டா.
பக்கம்ல செல்வன் வந்தா ஒரு இடம் தாயா. உண்மையுமே சூப்பர் அண்ணே, நல்லா இருக்குண்ணே உண்மையுமே.
தலைவரே
பக்கமேலும் பக்காவாக இருக்கின்றது. இப்படித்தான் இருக்க முறையில் பக்கமேலும் அமைத்த நாடக அமைப்பாளர்
மணி டேய்
குருந்தம்பட்டி
ஒளிபெருக்கி ஒளிபெருக்கி. ஹலோ ஹலோ,
500 ரூபா கொடுத்தா நல்லா விளக்கா சொல்லுவேன். சும்மாலாம் சொல்ல மாட்டேன். 500 ரூபா காசு கொடுத்தா தான் நான் விளக்கா சொல்லுவேன். ஆமா, குருந்தம்பட்டி கள்ளர் சமுதாயர்கள் குருந்தம்பட்டு. இல்லைண்ணே, எனக்கு காசு கொடுத்தா தான் நல்லா சொல்லுவேன். என்னண்ணே, குருந்தம்பட்டு கள்ளர் சமூகத்தார்கள். ஆமாம், குருந்தம்பட்டு சேர்ந்த கள்ளர் சமுதாயக்காரர்கள். ஆமாம், நாடக அமைப்பாளர்கள் நன்றி, இணைந்த வணக்கம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, குருந்து குருந்துனாவே எனக்கு ஒரு பயம் வந்துடும்னே. நேற்று போனவரை பெரிய ஒரு பிரச்சனையாகவே ஆகிப்போச்சு. பக்கம்ல பக்கம் இருக்கின்றது. இப்படித்தானே இருக்க முறையில் பக்கமேலும் அமைத்த நாடக அமைப்பாளர்களுக்கு நன்றி. நன்றி இருந்தால் வணக்கம். ஒளிபெருக்கினா இப்படித்தானே இருக்க வேண்டும். சூப்பர்ண்ணே. அண்ணே கல்யாணம் ஆயிடுச்சானே? ஒரு திருப்திக்கு நான் ஆகணும்னு சொல்ல வேமா ஆண்டா என்ன பண்ணி இருக்கிறேன்.
ஒரு தடவை ஆயிருக்கான்.
உனக்கா 6 மாதம் ஆயிடுச்சா? அண்ணே
6 மாசமா இருக்காதான் வீட்டில்.
வீட்டுக்காரம்மா 6 மாதம் கர்ப்பமாக கன்சீவாக இருக்காங்களா? குழந்தை பிறந்துருச்சா? சரி சரி, உண்மையிலுமே ஒளிபெருக்கினா இப்படி தான் இருக்க வேண்டும். ரொம்ப சூப்பர் செல்வனே. இந்த மாதிரி அமைஞ்சாதான் நம்ம விடிகிற வரைக்கும் பாட்டு பாடிக்கிட்டே இருக்கலாம். ரசிகனான இப்படித்தானே இருக்க வேண்டும்.
ஏமா ரெண்டு கை பிடிச்சி மிச்சம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
விடிகிற ஓ என்ன அது உங்களுக்கு தெரியும், ஆனால் நடிக்கிறீங்க பெரிய தெரியாத மாதிரியே. வள்ளி மனத்தை விடிகிற வரையும் ரொம்ப பொறுமையோட வள்ளி மனத்தை கட்டிக்கிற மாதிரி எப்பெல்லாம் இருக்கு தெரியுங்களா?
ம்.
பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருக்க.
நாளான கண்ணி பொண்ணும் இங்கே வாடாத ரோசாக்கணும். நாளான கண்ணி பொண்ணும் இங்கே வாடாத ரோசாக்கணும்.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருக்கே.
வாசலடி ஆள போகும் வீதி ஆசரதே வாசலடி ஆள போகும் வீதியடி. பட்டத்தை அணை இருந்தால் நீயும் மந்தேமா போயிருப்ப. ஏ பட்டத்தை அணை இருந்தால் நீயும் மந்தேமா போய்.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாள காத்திருக்கு.
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பேரு போடுங்களே.
கை நீட்டி பச்சை குத்தி
எங்க நம்ம சரியா இருந்தால் நீதா கை நீட்ட காரணமா? எங்க நம்ம சரியா இருந்தால் நீதா கை நீட்ட காரணமா?
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளக காத்திருக்கு.
நீட்டி பச்சை குத்தி நீ மனோட பேரெழுது.
நீட்டி பச்சை குத்தி
ஏவி மண் சரியா இருந்தால் நீதா வரலிட்ட காரணமா? ஏவி மண் சரியா இருந்தால் நீதா வரலிட்ட காரணமா?
பூங்குயிலே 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 எத்த.
உங்க 4 பேர்த்துல ஆடி வர்றேன், அதுக்கப்புறம் பூங்குயிலே பூங்குயிலம்பிங்க. சரிங்களா? அருண் மாமா அவர்களே, மாமா
ஏ, அதாவது உண்மையான ஒரு விஷயத்த சொல்லு. அண்ணன் தான் எப்பொழுதுமே கூப்பிடுவேன்.
ஆமா
அப்போ இன்றைக்கி என்ன மேடைக்கு வந்தேன் எப்படி என்ன ஆயிருங்க எப்படி?
உள்ள உட்காந்து என் நாத்தனாரை கேளுங்க, ஜெயபிரியா நாத்தனாரை. நான் உங்களை அண்ணன் சொல்லி கூப்பிடுவேன்னா மாமான்னு சொல்லி கூப்பிடுவேன்.
ஏன்னா அதெல்லாம் தேவையில்லை. மேடைக்கு நான் நீ என்னை ஆரம்பத்தில் எப்படி கூப்பிடுவேன்?
ஆரம்பத்தில் உங்கள் மாமன்னு சொல்லி கூப்பிடுவேன்.
ஏ அண்ணன் கூப்பிடுவேன்.
ஓ
ஐயப்பா
இது ராத்திரி நேரம்,
எம்மம்மா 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 எம்மம்மா
ஒரு வாரமா தூக்கத்தை காணோம்.
எம்மம்மா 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 எம்மம்மா
இது என்னங்க பதிலே சொல்லுங்க, அது என்னங்க கொஞ்சம் சொல்லுங்க. அது ராத்தி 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 ராத்திரி நேரம்.
ராத்திரி நேரம்.
போடுறேன் போடுறேன் போடுறேன். போடத்தானே வந்திருக்கேன் செல்வானே. சொல்றீங்க போடு போடுன்னு சொல்றீங்க, ஒரு கூட ஆளை காட்ட மாட்டேங்கிறீங்க. இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு வெயில் அடிக்கிற வெயிலுக்கு, ஏன்னா அசிங்கம் ஆபாசம் இங்கே அனிதாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆமா அண்ணா எக்கோ வச்சுருந்தேன். மச்சான் மச்சான்
ஆசை மச்சான்
எப்ப வருவீங்க
உள்ள ஏங்குது
அந்த ஒரு நொடிக்காக புதுக்கோட்டை அனிதா உசுரவாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே,
மச்சான் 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 ஆசை மச்சானே.
இந்த அழகி செலவு மேலதானே வச்சேன். நான் பொட்டு வச்சு பூ முடிச்சு உறவுக்காகதான், கண் விழித்து காத்திருந்தே உறவுக்காகதான்,
எப்பத்தான் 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 வருவீங்க உள்ள ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக அனிதா ஏங்குது,
அந்த ஒரு நொடிக்காக எப்பதான் வருவீங்க உள்ளோய் அந்த ஒரு நொடிக்காக.
உள்ள ஏங்குது.
ஏ மச்சான் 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 மச்சான்.
போடு அப்படியே.
அப்புறம் அண்ணே, ஓ ஓ உங்கள்கிட்ட ஆடி வரட்டுங்களா?
போடு போடுன்ட்டு அவர் குப்பை அடிச்சு படுத்துக்கிறாப்புல
போடு போடுங்கிறாப்புல வாய்ஸ் மட்டும் கேட்குதா, ஆளை காணுமே.
படுத்துக்கிறார்.
அவர் போட்டுட்டு படுத்துக்கிறாரா? அண்ணே உங்கள்கிட்ட நான் ஆடி வரட்டுங்களா?
என்னம்மா வேணாம் அனிதா.
அண்ணே ரெண்டு பேர்த்துட்டு ஆடி போயிட்டு உங்கள்கிட்ட வராமல் இருந்தா ஊருக்காரங்களும் என்னென்ன பேசுவாங்க?
பரவாயில்ல அனிதா, இருக்கட்டும். இல்லை இல்லை பார்த்துக்குவாங்க அனிதா.
எதாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்குவாங்க உங்கள்கிட்ட.
மைக் எடுத்து மண்டையை பொழந்து விடுவேன். ஆளை பாரு.
ஏங்க தம்பி, ஏங்க தம்பி கோவப்படுறீங்க?
ஆமாண்ணே, இருக்குமா இருக்காத வருத்தம்.
என்ன ஏன்?
மொத ஆளாக நான் உட்காந்துருக்கேன், என்னையை விட்டுவிட்டு அவர் செல்வராஜனுக்கு போட்டி, அதோட நியாயம்.
ஆ ஆ ஆ
இவர் முடியாத மனுஷனை போட்டு மல்லு கட்டியே.
ஏய் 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 துர்ராஜே,
ஆ ஏமா அவர் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்ல இந்தாருமா அப்படின்னு சொல்கிறாரு.
கைத்தட்டு அனைத்து அன்பு நன்றி.
அண்ணனை கூப்பிடு அண்ணனை கூப்பிடு ஏன் சொல்கிறாரு?
அந்த ஏக்கம்
முடியாமல் அவர் சொல்லிக்கிட்டு
ஓ முடியாத எங்க இவ்வளோ நேரமாக கூப்பிட்டது அம்புட்டு அப்படி போச்சே.
இல்லை அப்படி எதை வேணா சொல்லிட்டு போங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
முடி முடி ஆ ஆமாம் ஆமாம் நீ உண்மையாக தாங்கம்மா.
நான் எதையும் தாங்கும் இதையும் அஞ்சா நெஞ்சம் படைச்சவன் நான். எதை பற்றியும் கவலைப்படாதவன்.
கவலைப்படக்கூடாது, மனிதனாக பிறந்துட்டா எதுக்கும் தாங்கணும், அதுதான் மனுஷன். அப்புறம் அண்ணே இப்போ உங்கள்கிட்ட வரீங்களா?
ஏய் என்ன
ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த புள்ள, ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், ஏ செவத்த மச்சான், மணப்பாற அனிதா யாரு மச்சான், நாங்க மணப்பாற அனிதா யாரு மச்சான்.
என்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த புள்ள, சின்ன புள்ள சின்ன புள்ள, செவத்த மச்சான், செவத்த மச்சான்,
ஆ தொர்ராஜ அண்ணே, தொர்ராஜ அண்ணே,
தொர்ராஜி அண்ணே,
ஆ
ஹாலிவுட் அனிதா யாருங்க அண்ணே, உங்க தங்கச்சி ஹாலிவுட் அனிதா யாருங்க அண்ணே. ஏ
துர்ராஜி அண்ணே, ராஜி அண்ணே
என்னங்க மாமா அருண் மாமா ஹாலிவுட் அனிதா யாருங்க அண்ணே, நாங்க ஹாலிவுட் அனிதா யாருங்க அண்ணே. ஏ ஏ ஏ ஏ சின்ன புள்ள, ஏ செவத்த புள்ள, ஏ ஏ ஏ ஏ சின்ன புள்ள.
சின்ன புள்ள செவத்த புள்ள சின்ன புள்ள.
ஆ
ஓ ஆ போடு. ஹே ஹே துல் துல் ஹே துல் துல்.
நீங்க எல்லாம் இல்லைன்னா நாங்க முடியுமா? அப்புறம் ஓ தர்மா அண்ணே, ஓ அண்ணே அருண் அண்ணே என்ன அப்படி முன்னுக்குன்னு கோவப்படுறாப்ல?
சொல்லியிருக்க, எழுதி கொடு. சில நேரங்கள் அப்படிதான்.
இப்போ கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. தர்மா அண்ணே வாங்க சாமி கும்பிடணும்னு கூப்பிட முடியுமா?
அப்படியா இல்ல?
கூப்பிட நாடகம் ஆரம்பிக்கணும்னு கூப்பிட முடியுமா? ஓ தர்மானே வாங்க நாடகம் ஆரம்பிக்கணும்.
கொஞ்சம் தள்ளி நிற்கிறாரு, காதில் விழுகுனா இப்படி.
ஆ ஆ எப்படி? ஓ தர்மானே, ஓ அருண் மாமா, ஓ செல்வண்ணே அப்படி தானே கூப்பிட முடியும்.
ஆ எஸ் எஸ்,
ஆ என்ன பக்கத்தில் இப்போ அந்த அண்ணன் மாதிரி உட்காந்தானா அண்ணே வாங்க நாடகம் ஆரம்பிக்கணும்னே,
பக்கத்துல தர்மா இங்க வாங்கன்னு கூப்பிடு.
ஆமாம்,
டீ இது வாங்கிட்டு வாங்கண்ணே அப்படின்னு சொல்லுவான். இதே கொஞ்சம் தள்ளி நின்னானா எப்படின்னு கூப்பிடுறது?
அதான் நீ சொன்னதா.
ஓ தர்மானே கண்ணி வைக்கும்
நேரத்தில்
காதல் கொண்டேனடி,
காதல் கொண்டேனடி.
கறிக்கண்டி கையில் வந்தா கடிச்சி திம்பேனடி.
எத
கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டேனடி, கற்கண்டி கையில் வந்தா கடிச்சி திம்பேனடி.
நேரத்தில்
போரே ஒரே நடி ஒரு தடவை நான் கூட பிறந்த சகோதரர்கள்.
லா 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 லா.